சார், இப்போ மேஷ ராசிக்காரங்க வந்து அவங்களுக்கான காரிய அனுகூலம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள்னா அது என்னது சார்?
ரொம்ப சிம்பிள்மா. பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க தினசரி அவங்க எங்கேயா வேலைக்கு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் நல்லது நடக்கும். இல்லை என்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்ய முடியும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேலை நடக்க வேண்டியிருக்கு வச்சுக்கோங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க அப்படின்னும் போது அவங்க விநாயகர் கோயிலில் போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கனாவே அவங்களுக்கு அனுகூலம், காரிய அனுகூலம் கண்டிப்பாக உறுதியாக உண்டு.
நிச்சயமா சார். சார், நிறைய விஷயம் சொன்னீங்க. இப்போ வந்து மேஷ ராசிக்காரங்க வந்து இந்த விஷயங்கள்ல நிச்சயமா கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் சொல்றதுன்னா அது என்ன விஷயம்?
கண்டிப்பாக இருக்குது. அவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுன்னா கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு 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 லட்சம் கடன் கேட்குறீங்க, ஒரு பத்து லட்சம் கடன் கேட்குறீங்க, உடனே கிடச்சிரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பரவாயில்ல நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம அடுத்த அடுத்த லெவலுக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா கடன் வாங்காமல் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி பார்க்கணும். தேவைக்கு வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது.